உயிரோடு தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள் ஐஎல்சி தமிழ். உயிரோடு தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் ஒரு சிறப்பு பார்வை அமெரிக்காவில் நடந்த சம்பவம் தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் எங்களோடு போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாங்கானி. அனைத்துலக உயிரோட தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
இந்த சிறப்பு பார்வையில் நாங்கள் அமெரிக்காவில் சமீபத்தில் நடந்த சம்பவம், அதாவது மிகவும் செல்வாக்கு மிக்க வலதுசாரி ஆர்வலர் ஒருவர் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய நெருங்கிய கூட்டாளி. அவர் ஒரு கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் துப்பாக்கிதாரி அவரை சுட்டு அவர் இறந்து விட்டார். இந்த விடயம் தொடர்பாக அரசு அவர்களிடம் கேட்டு அறிய போகிறோம். அரசு அவர்களே, இந்த CharlieKirk என்பவர் யார், இதனுடைய பின்னணி என்ன என்ற விடயத்தை முதலில் கூறுவீர்கள்.
ஓ CharlieKirk என்றவர் வந்து ஒரு முப்பத்தி ஒரு வயதான ஒரு இளைஞர். அவர் வந்து இந்த கன்சர்வேட்டிவ் கமெண்டேட்டர் என்று சொல்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு அவர் ஆதரவாக இருந்தாலும், அதாவது அமெரிக்காவை மீண்டும் கட்டி எழுப்ப வேண்டும் என்ற வகையில் அவர் ஒரு பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக மக்கள் கூட்டங்களை நடத்தி ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வந்திருந்தார். அதே போலதான் அவர் வந்து இந்த உட்டாவலி யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தில பேசிக்கொண்டிருந்த சமயம், நினைக்கிறேன் செவ்வாய்க்கிழமை, ஸ்னைப்பர் தாக்குதல் மூலம், அதாவது குறிபார்த்து சுடும் துப்பாக்கி சூட்டின் மூலம் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். ஆஹ் உடனடியாக அவர் கழுத்தில் அவருக்கு கழுத்தில் சுட சுட்டிருக்கிறார்கள். ஆஹ் உடனடியாக வீழ்ந்தவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதும் அவர் அங்கு மரணம் அடைந்திருக்கின்றார். ட்ரம்பாக, அமெரிக்க அதிபர் ட்ரம்பாக இருக்கலாம், அல்லது துணை அதிபர் ஜேடி வான்ஸாக இருக்கலாம், பெருமளவானவர்கள் அவருக்கான இரங்கல்களை தெரிவித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அந்த அந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த வீடியோக்கள், அவர் சுடுபட்டு விழுகின்ற வீடியோக்கள் கூட ஆஹ் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆஹ் இதில் ஒரு கருத்து, இப்ப ஆஹ் அமெரிக்காவின் முன்னாள் புலனாய்வுத்துறை அதிகாரியும் ஐக்கிய நாடுகள் சபையின் ஆயுத பரிசோதகருமான ஒரு கட்டளை அதிகாரியின் கருத்தின்படி அவர் இந்த அமெரிக்காவு அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்குகின்ற உதவிகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசி வந்தவர் என்று சொல்லியும், உக்ரைனுக்கு உக்ரைன் போரை நிறுத்துவதற்காக பாடுபட்டவர் அல்லது உக்ரைன் போருக்கு எதிரான கருத்துக்களை கொண்டவர் என்று சொல்லியும், அதற்காக பல தடவைகள் அவருக்கு கொலை மிரட்டல் வந்ததாகவும், ஒரு தடவை நேரடியாகவே இந்த உக்ரைனிலிருந்து கொலை மிரட்டல் வந்ததாகவும் கூறப்படு கூறப்படுகின்றது. இப்ப அமெரிக்காவில் இடம்பெறுகின்ற இந்த அரசியல் படுகொலை கலாச்சாரம் என்பது இப்போது அங்கு ஒரு அமெரிக்காவுக்கே ஒரு உள்ளக நெருக்கடியை ஏற்படுத்தி வருவதாகத்தான் எல்லோரும் கூறுகிறார்கள். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த ஒரு வருடத்திற்கு கடந்த ஒரு வருடத்திற்குள் ஐந்து படுகொலை அரசியல் படுகொலைகள் முயற்சிகளும் படுகொலைகளும் இடம்பெற்றிருக்கின்றன. நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மினசோட்டா நாடாளுமன்றத்தின் பேச்சாளர் வந்து மெலிசா ஹொட்மோ அவரும் அவரின் கணவரும் சுடப்பட்டார்கள் கடந்த வருடம். அதில் அதற்கு பிறகு நீங்கள் பார்க்கலாம் ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், அவர் மீது இரண்டு தடவைகள், முதலாவது தடவைகள் மேற்கொள்ளப்பட்ட சினைப்பர் தாக்குதலில் அவரின் காதில் காயமடைந்திருந்தார், மயிரிழையில் உயிர் தப்பியிருந்தார். அடுத்ததாக அவர் கோல்ஃப் விளையாட சென்ற இடத்தில் உக்ரைன் நாட்டைச் சேர்ந்த ஒருவர் வந்து குறிபார்த்து சுடும் சினைப்பர் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டிருந்தார். அதாவது இரண்டு சம்பவங்களிலும் ட்ரம்ப் உயிர் தப்பியிருந்தார். இந்த இப்போது நடைபெற்றிருக்கின்றது ட்ரம்பின் மிகவும் நெருங்கிய ஒரு சகாவை குறிவைத்திருக்கிறார்கள். இப்ப உலகத்தில இடம்பெறுகின்ற சம்பவங்கள் வந்து எல்லாம் ஒரு மிக பாரிய ஒரு நெருக்கடிக்கு எங்களை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது. இப்ப போலந்து மீது ரஷ்யாவின் ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள் சென்றது, பிரான்சில ஆட்சி கவுப்பு அரசு கவிழ்ந்தது, பிரான்சில ஏற்பட்ட கலவரங்கள், நேபாளத்தில அரசுக்கு எதிராக மேற்கொண்ட கலவரங்கள், அங்கு நாடாளுமன்றம் கொளுத்தப்பட்டது, அரசியல்வாதிகள் அடித்து துரத்தப்பட்டனர், சாக்கடைக்கு தூக்கி வீசப்பட்டார்கள். வெனிசுலாவை நோக்கி அமெரிக்காவின் கப்பல்கள் சென்று அங்கு சுற்றி வளைத்திருக்கிறார்கள். வெனிசுலா மீது எப்போது போர் ஆரம்பமாகும் என்று தெரியாது. கட்டார் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்கள், கட்டார் இப்போது அனைத்து அரபு நாடுகளையும் கூட்டி இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு கூட்டத்தை கூட்டுகிறார்கள், இதுக்கு பதிலடியை எவ்வாறு கொடுப்பது என்று. அதே நேரம் கட்டார் அதிகாரிகள் ரஷ்யாவுக்கு சென்றிருக்கிறார்கள் ரஷ்யாவுடன் பேசுவதற்கென்று. அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏமன் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள்.
ஒரு ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்தில ஒரு மிகப்பெரிய ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு உறுதியற்ற தன்மை மெல்ல மெல்ல விரிவடைந்து கொண்டு போகின்றது. இப்ப அமெரிக்காவின் அரசு, அமெரிக்கா ஏற்கனவே பொருளாதார ரீதியாக கூட மிக கடுமையான அழுத்தத்தில் இருக்கின்ற இதே சமயம் இந்த அரசியல் அரசியல் படுகொலைகள் என்பது அங்குள்ள அந்த அது அங்கு ஒரு உள்நாட்டு கலவரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அமெரிக்காவை கொண்டு சென்று விடுமோ என்று கூட பலர் கருத்து தெரிவித்திருக்கிறார்.
பலருடைய ஆய்வுகள் அல்லது கருத்துக்களை கேட்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்ப் கடந்த முறை அரசு தலைவராக இருந்த பொழுது கேபிட்டல் ஹில்லில் நடந்த சம்பவம் எல்லோருக்குமே ஞாபகம் இருக்கும். அதில் குற்றமளித்தவர்கள் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது பேருக்கு மேல் சிறை அடைக்கப்பட்டார்கள் அவர்களுடைய குற்றத்துக்கு. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்று சில மணி நேரங்களில் அந்த நூற்றி நாற்பது பேரையும் சிறையிலிருந்து விடுவித்துவிட்டார். இப்ப அந்த நாட்டில் சட்டம் என்பது இப்பொழுது அரசு தலைவர் யார் அதை அதை வைத்துத்தான் தீர்மானிக்கக்கூடியதா இருக்கின்றது, நல்லவர் யார் கெட்டவர் யார் என்று. இந்த வெள்ளை இனத்தைச் சேர்ந்த ப்ரௌட் பாய்ஸ் என்று கூறினார்கள் அப்பொழுது. டொனால்ட் ட்ரம்பினுடைய தூண்டுதல் தான் இந்த விடயங்கள் நடந்திருக்கின்றதா என்று சிலர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். குறிப்பா உங்களுக்கு தெரியும், எப்ஸ்டெயினுடைய சர்ச்சை போய்கொண்டிருக்கின்றது. அது மிகவும் ஆபத்தான நிலையை டொனால்ட் ட்ரம்பை நோக்கி கொண்டிருக்கின்றது என்றால், அவர் ஒரு பெண்ணோடு உறவாடிய அந்த காட்சி ஒன்று இப்பொழுது வெளிவந்திருக்கின்றது. அந்த காட்சியில் இருபத்தி ரெண்டாயிரம் டாலர்ஸ் கொடுக்கின்ற அந்த படம் கூட வெளிவந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் அவருக்கு இது ஒரு பெரிய ஒரு அழுத்தமாக இருக்கின்றது. திசை திருப்புவதற்காக கூட இந்த விடயம் நடைபெற்றிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாக நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
உண்மைதான். என்னென்னு சொன்னால் அங்கு ஒரு அரசியல் உறுதித்தன்மையற்ற நிலையை ஏற்படுத்துவதன் ஊடாக இந்த இருகோடுகள் தத்துவம் என்பது போல அந்த கோப்புகளையும் அந்த விசாரணைகளையும் மறைப்பதற்கான ஒரு முயற்சியாக கூட இது இருக்க இருக்கலாம். என்னென்னு சொன்னால் நீங்கள் கூறியது போல அந்த எப்ஸ்டீன் அந்த ஃபைலுகள் தொடர்பாக, அந்த குற்றம் தொடர்பாக பிரித்தானியாவின் அமெரிக்காவின் தூதுவர் இப்போது திருப்பி அழைக்கப்பட்டிருக்கிறார். என்றால் அவருக்கும் அதில்
மாண்டல்சன், பீட்டர் மாண்டல்சன்.
அவருக்கும் அதில் தொடர்பு இருப்பதாக குற்றங்கள் எழுந்த சமயத்தில் இப்போது தற்போது அவரையும் திருப்பி அழைப்பதாக கூறு கூற்ற கூறியிருக்கிறார்கள். அதில் பெருமளவான அமெரிக்க அரசியல்வாதிகள், அமெரிக்கா மட்டுமில்லை ஐரோப்பிய அரசியல்வாதிகளும் பெருமளவானவர்கள் தொடர்பு பட்டிருக்கிறார்கள் என்றது அது ஒரு கிட்டத்தட்ட அட்டமிக் பொம்மை விட அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு தான் அரசியலில் ஒரு என்ன பொலிட்டிக்கல் அட்டமிக் பொம் என்று சொல்லலாம். அவ்வாறான ஒரு நிலையாகத்தான் அது இருக்கின்றது. அதை மூட வேண்டும் என்று சொன்னால் அந்த உள்ளூரில் அங்குள்ள மக்களின் மனநிலையை மாற்றிவிட வேண்டும். என்னென்றால் இவரை பொறுத்தவரையில் ஒரு பாப்புலரான, அதாவது ஒரு செலிபிரிட்டி என்று கூறலாம், மக்களுக்கு அந்த கருத்துருவாக்கங்களை உருவாக்குவது. நீங்கள் கூட்டத்தை பார்த்தாலும் பெருமளவானவர்கள் ஆர்வமாகத்தான் அதில் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த சூடுபட்டு விழும்போது அவர்கள் தெறித்து ஓடுகிறார்கள், ஆர்வமாகத்தான் கலந்து கலந்து கொண்டிருந்தார்கள். இப்ப இது அமெரிக்காவில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக வருகிறது. அமெரிக்காவின் உள்நாட்டு பாதுகாப்பு குலைந்திருக்கின்றது, அதை பலப்படுத்த வேண்டும் என்றால் இந்த வழக்குகள் திசை மாறி போய்விடும்.
அரசியலில் இதுகள் பெருமளவில் அரசியலில் இதுகள் எல்லாம் சாதாரண. இப்ப இஸ்ரேல் கூட ஏமனை ஏன் திடீரென்று தாக்கியது என்று ஒரு மத்திய கிழக்கு பல்கலைக்கழகத்தின பேராசிரியர் ஒருவர் கூறியிருந்தார். ஏனென்றால் இந்த கட்டாரில் இடம்பெற்ற தாக்குதல் தொடர்பான அந்த அந்த விவகாரம் பூதாகரமாகிறதுக்கு முதல் திசை திருப்புவதற்காக ஏமனில் கொண்டு போய் தாக்கியிருக்கிறார்கள் என்று சொல்லி. இப்ப அதே போலதான் இந்த தாக்குதலையும் நீங்கள் கூறுவது சரியாகவும் இருக்கலாம்.
நான் ஊடகங்களூடாக பார்த்ததை தான் இங்கே கூறியிருந்தேன் உங்களிடம் அதை ஒரு தெளிவு கூறுவதற்காக. இப்ப உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே கூறியிருந்த டொனால்ட் ட்ரம்ப் தொடர்பாக கடந்த அவருடைய அரசு தலைவராக இருந்த பொழுது கேபிட்டல் ஹில்லில் நடந்த சம்பவம் தொடர்பாக நான் கூறுகிறேன். டொனால்ட் ட்ரம்புக்கும் இந்த விடயங்களுக்கும் அந்த நாட்டில் இனவாதத்தை தூண்டுகின்ற இந்த தன்மை எவ்வளவு இருக்கின்றது, நடந்த சம்பவத்தில் பங்களித்திருக்கின்ற என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
உண்மைதான் என்று சொன்னால் வந்த உடனேயே அவர் இனவாதத்தை தூண்டியவராகத்தான் இருந்தார். அல்லாது குடியேற்றவாசிகளை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லி கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கான ஆட்களை வெளியேற்ற வேண்டும் என்று விடாப்பிடியாக நின்றார். அது மட்டுமல்ல, எலோன் மஸ்கை கூட வெளியேற்ற வேண்டும் என்று நின்றவர் தான் டொனால்ட் ட்ரம்ப். அவ்வாறு அந்த அவருக்கு அவர் எடுத்த ஆயுதம், இந்த இலங்கை அரசு அரசுகள் எடுக்கிறது போல இனவாதம், அவரும் எடுத்த ஆயுதம் இனவாதம் தான். அது பல நாடுகள் இருக்கின்றன. இப்ப இந்தியாவிலும் இருக்கின்ற மதவாதம் என்று சொல்லி, இனவாதம் என்று சொல்லி அதை தங்களுடைய அரசியலுக்கு சாதகமாக பயன்படுத்தும். இப்போது மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதல் அதற்கு உண்மையில் அவருக்கு கை கொடுக்கும் என்னென்று சொன்னால், ஒரு அதாவது அமெரிக்காவை பெரிதாக்க வேண்டும், இப்ப அமெரிக்காவை மீண்டும் நாங்கள் கொண்டு வரப்போறோம் என்ற என்று வேலை செய்கிறவர்களை தாக்குகிறார்கள் என்னும் போது அமெரிக்காவை அழிக்க ஒரு சக்திகள் முற்படுகிறார்கள் என்ற ஒரு இனவாதத்தை தூண்டுவதற்கு அது உதவியாக இருக்கலாம் ட்ரம்ப் ட்ரம்புக்கு. இப்ப அதே நேரம் ட்ரம்பை பொறுத்தவரையில் இது வந்து இப்ப எதிர்கட்சிகளை முடக்குவதற்கான அல்லது இப்ப ட்ரம்ப் மீதான குற்றச்சாட்டுகளை சுமத்துபவர்களுக்கு மீதான ஒரு அச்சுறுத்தலாகவும் இருக்கலாம். இப்ப இந்த முதலில் உங்களுக்கு தெரியும், ட்ரம்ப் மீதான தாக்குதலை நடத்தியவர் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அதன் பிற்பாடு அவர் யார் எவர் என்ற ஒன்றுமே அவர் ஏன் அதை செய்தார் என்ற எதுக்குமே வெளிவராமல் போய்விட்டது. ஆனால் இங்கு தாக்குதலாளி தப்பிவிட்டார். அந்த கூரையில் இருந்துதான் சுட்டிருக்கிறார்கள். இரண்டு பேர் இருந்ததாக கூறுகிறார்கள். ஒருவர் முதல் சுட்டிருக்கிறார், அது தவறினால் இன்னொருவர் சுடுவதற்கு ஆயத்தமாக இருந்திருக்கிறார். ஆனால் முதலாவது சூடு ஒரே ஒரு வெடி, ஒரே ஒரு துப்பாக்கி சூடு தான் நடைபெற்றிருக்கு. அதே சக்சஸ்ஃபுல்லாக அந்த அந்த இலக்கை தாக்கியபடியால் அவர்கள் மீண்டும் சுடவில்லை என்று கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட இருநூறு முன்னூறு யாருக்குள் இருந்துதான் சுட்டிருக்க வேண்டும் என்று என்றும் கூறப்படுகிறது. ஆனால் எவ்வாறு தப்பி போனார்கள் என்றது ஒரு கேள்விக்குறியாகத்தான் கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. நான் இப்போது கூறியது போல ஒரு வருடத்துக்குள் ஐந்து அரசியல் படுகொலை அல்லது படுகொலை முயற்சிகள் என்று சொன்னால் அதாவது இன்டர்னல் பொலிட்டிக்கல் சிஸ்டம் வந்து ஒரு கரெக்ட் பண்றதான்ற கேள்வியை பிபிசி செய்தி நிறுவனம் கூட போட்டிருக்கின்றது. அமெரிக்காவின் இன்டர்னல் பொலிட்டிக்ஸ் வந்து பொலிட்டிக்ஸ் வந்து ஒரு உடைவு நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இப்ப உங்களுக்கு தெரியும், ஜெர்மனில், பிரான்சில் என்று நினைக்கிறேன், இல்லை மன்னிக்கவும், ஜெர்மனி ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள், நான் நினைக்கிறேன் ஏஎஃப்டி என்று, அந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் பதினாலு பேர் திடீரென்று இறந்திருக்கிறார்கள். ஒரு ஒரு மாதத்துக்கு பதினான்கு பேர். தேர்தல் வரப்போகிறது, அதை சேர்ந்தவர்கள் பதினான்கு பேர் வந்து அதே பேர் பெரிய பேசுபொருளாக இருக்கின்றது. என்னென்று ஒரு கட்சி, இப்ப வெவ்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்கள் இருந்திருந்தால் பரவாயில்லை. இப்போ உலகத்துல பல சம்பவங்கள் பல சம்பவங்கள் இவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதுல அமெரிக்காவும் இப்போது இணைஞ்சிருக்கு.
நிறைவாக சம்பவத்துக்கு பின்னர் ஏதாவது விளைவுகள் அமெரிக்காவில் பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகிறார்?
இந்த கொல்லப்பட்டவர் வந்து இந்த உக்ரைன் போருக்கு எதிரானவர். இப்போ உக்ரைன் போரை வந்து நிறைவு செய்ய வேண்டும் என்றது ஒரு தரப்பு, நிறைவு செய்யக்கூடாது என்ற இன்னொரு தரப்பாக இருக்கிறது. நிறைவு செய்யக்கூடாது, அதற்குள் அமெரிக்காவை இழுத்து விட வேண்டும் என்பதில் ஐரோப்பிய ஒன்றியம் குறியாக இருக்கிறது. நிறைவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அமெரிக்காவுக்கு வேறு வழிகள் இருக்கின்றன. என்றால் அமெரிக்காவின் கடன் சுமை முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் என்றாலும் அது பெடரல் அரசின் கடன். ஒட்டுமொத்தமான கடன் வந்து நூற்றி பதினைந்து ட்ரில்லியன் என்று சொல்கிறார்கள். ஒவ்வொரு அமெரிக்க குடிமகனும், குழந்தையிலிருந்து வயதானவர் வரை, நான் கூறுவது பிறந்த குழந்தையிலிருந்து வயதானவர் வரை, த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் தொடக்க தொடக்கம் ஃபோர் ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர் கடனுடன் தான் பிறக்கிறார்கள் என்று கூறுவார். இதை அடைக்க வேண்டும் என்று சொன்னால் புதிதாக இதை ரைட் ஆஃப் பண்ண வேண்டும். ஏனென்றால் எல்லாருக்கும் கடன் கொடுத்தவர்கள் இல்லை, நாங்கள் பங்கரோத் என்று சொல்லுவோம். இல்லை என்று சொன்னால் இன்ஃபிளேஷனை கூட்ட வேணும், அது மறுபலமான விளைவுகளை கொடுக்கும். அதற்கும் அடுத்ததாக இல்லை என்று சொன்னால் கனடா, கிரீன்லாந்து, வெனிசுலா போன்ற நாடுகளை கைப்பற்ற வேண்டும். அங்கிருக்கின்ற வளங்களை எடுத்து ப்ரொடக்டிவிட்டியை கூட்ட வேண்டும். அப்ப இந்த மூன்று ஆப்ஷனும் தான் இருக்கின்றது. அப்ப இந்த மூன்று ஆப்ஷன்லும் அப்ப உக்ரைனிலிருந்து இப்போது அமெரிக்கா வெளியில் வந்தால் தான் இதில் ஏதாவது ஒன்றை செய்ய முடியும். ஆனால் அதை தடுத்து, ஆனால் உக்ரைனிலிருந்து அமெரிக்கா வெளியில் வந்தால் ஐரோப்பிய ஒன்றியம் ஆஹ் மூழ்க வேண்டிய ஒரு நிலை. அப்ப இதுக்கான ஒரு சிக்கலாக இந்த இந்த அரசியல் சிக்கல் என்ற ஒரு ஒரு புள்ளியாகத்தான் இந்த மரணத்தையும் பார்க்கலாம்.
சிறப்பு. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து அரசியல் களம் சிறப்பு பார்வையாக CharlieKirk அவர்களுடைய கொலை தொடர்பாக அமெரிக்காவில் உள்ள நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.